அமெரிக்காவில் புகழ்பெற்ற எழுத்தாளர் ஒருவர் இருக்கிறார் கேத்தரின் ஆன் போட்டர் என்று அந்த எழுத்தாளர் அவர் நல்ல சிறுகதைகள் எழுதியிருக்கிறார் அவர் ஒரு அழகான கதை எழுதியிருக்கிறார் அந்த கதை நீங்கள் நான் எல்லோரும் வாழ்வில் ஒரு முறை சந்தித்த கதை நகரத்துக்குள் குடியிருக்கிறாங்க ஒரே நெருக்கடி வாடகை அதிகமாயிருச்சு சின்ன வீடா இருக்கு இதை விட புறநகரத்தில் போய் குடியிருந்தோம்னா பெரிய வீடும் கிடைக்கும் இன்னும் கொஞ்சம் விசாலமான காற்று கிடைக்கும் வசதி கிடைக்குமே என்று ஒரு குடும்பம் நகரத்தில் இருந்து புறநகரத்துக்கு வீடு மாறி போகிறாங்க மாறி போகிறவர்கள் வேனில் எல்லா பொருளையும் ஏற்றி கொண்டு போகிறார்கள் ஏற்றுவதற்கு முன்னாடி மனைவி சொல்கிறா நிறைய தேவையில்லாத பொருள் வீட்டுக்குள்ளே இருக்குது காலி பண்ணும்போது தான் தெரிகிறது எவ்வளவு தேவையில்லாத பொருட்களை வீட்டில் வச்சுருக்குறோம் அப்படின்னு இது வேண்டாம் இது வேண்டாம்னா எது வேண்டாம் என்று அந்த பெண் தூக்கி வைத்தாலும் இவன் வேணும்னு எடுத்துக்கிடுவான் இருக்கட்டுமே அப்படின்னு இவன் வேணும்னு சொன்னே எடுத்து வைத்தானா அந்த பொண்ணு வேண்டாம் பெண் தூக்கி போடும் நம் வாழ்க்கையில் எதற்காக நிறைய பொருட்களை வைத்திருக்கிறோனே தெரியாது ஆனால் நிறைய பொருட்களை சேகரித்து வைத்துக்கொண்டே கொண்டே இருக்கிறோம் இவர்கள் என்ன நிற்கிறார்கள் புது வீட்டுக்கு போகும்போது குறைந்த பொருட்களோடு போவோம் புதிய வாழ்க்கையை தொடங்குவோம் பிறகு நிறைய சேரும் தானே வாழ்க்கையில் என்று குறைவான பொருட்களோடு நிறைய பொருட்களை மனமே இல்லாமல் விட்டுட்டு போறாங்க புது வீட்டுக்கு போய் புது வீட்டில் முதல் நாளை தொடங்குகிறாங்க உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மறக்க முடியாத ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாள் நீங்கள் குடிபுகிற வீட்டில் முதல் நாள்தான் உங்கள் வாழ்வினுடைய மிகச்சிறந்த நாள் ஏனென்றால் அந்த வீடு உங்களுக்கு உடனடியாக பழகிறார் நீங்கள் அந்த வீட்டிற்கு நாளையெல்லாம் அல்ல இன்னும் தலைமுறைக்கே குடியிருந்தால் கூட அந்த வீட்டில் நீங்கள் முதல் நாளை கடிக்கும்போது அந்த வீடு உங்களை ஏற்றுக்கொள்ளாது அந்த அறைகள் உங்களுடைய அறையாக மாறிவிடாது அந்த ஜன்னலும் கதவுகளும் உங்களுடைய வீடாக இருந்தாலும் உங்களுக்கு யாரோ ஒரு வீட்டில் இருக்கிறோம் என்று தான் உணர்வை கொடுக்கும் அவர்களுக்கும் அப்படிதான் தான் இந்த மனைவி சொல்கிறா அங்கேருந்து பொருளை ஏற்றி கொண்டு வந்தது எல்லாம் பண்ண தலை வலிக்குது நான் என்ன பண்ணிட்டோன்னா வீடு மாற்றிட்டு வரும்போது காஃபி பவுடர் டப்பாவே இங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன் காஃபி குடிக்கணும் எனக்கு நீ உடனடியாக போய் பக்கத்தில் கூட கடையில் ஒரு காஃபி பவுடர் வாங்கிட்டு வான்னு சொல்கிறான் இந்த கணவன் சொல்கிறான் நம்ம பழைய வீட்டில் பக்கத்திலேயே கடை இருந்தது உடனே நடந்து போய் எதிராக வாங்கிட்டு வந்துடும் இப்போ புறநகரில் இருக்கிறோம் இங்கேருந்து கடைக்கு போகணும் என்றால் நகரத்துக்குள்ளாடி போகணும் ஒரு தடவை போயிட்டு வர்றது அப்படின்னு சொன்னால் அரை மணி நேரம் ஆகும் இப்போ நான் இப்போ மாறி வந்திருக்கோம் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோனா என்னால் முடியவே முடியாது நீ உடனே பைக் எடுத்துகிட்டு போய் காஃபி பொடி வாங்கிட்டு வாங்குற சரி பரவாயில்லைன்னு சொல்லி சொல்லும்போது இவன் சொல்கிறான் வேறு ஏதாவது வாங்க வேண்டும் என்றால் இப்போதே சொல்லிடு அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்னு எனக்கு தெரியாதுப்பா எனக்கு முதல்ல காஃபி குடிச்சாதான் தெரியும் நீ போய் வாங்கிட்டு வாங்குற இவன் நேராக பைக் எடுத்துகிட்டு போகிறான் காஃபி பொடி வாங்குகிற கடையில் போய் காஃபி பொடி வாங்குகிறான் அந்த கடையில் நிறைய தள்ளுபடிக்கான பொருட்கள் வச்சிருக்கிறாங்க அதில் ஒரு பதினாறு அடி நீளமுள்ள ஒரு கயிறு ஒன்று தள்ளுபடியில் வச்சுருக்குறாங்க நம்ம ஊர் மதிப்பில் சொல்கிறாங்க ரூபாய்க்கு கொடுக்குறாங்க கடைக்காரர் சொல்கிறாரு இந்த கயிறு ஐநூறுரூவா பெறுங்க இன்னைக்கு ஒரு நாள் தள்ளுபடியில் நூறுரூவாய்க்கு கிடைக்குது அப்படின்னு ஒன்று அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூவா கொடுத்து கயிறை வாங்கிடுறான் இதை என்ன செய்ய போகிறோம் அவனுக்கு தெரியாது எதுக்கோ பயன்படும் தானே நூறுரூவாய்க்கு கிடைக்குது இல்லையான்னு வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு கொண்டு வரான் கொண்டு வந்து அந்த காஃபி பொடியையும் அந்த கயரையும் காட்டுறான் மனைவி கேட்குற முதல் கேள்வியை இந்த கயரை எதுக்கு வாங்கினேன் இல்லை மலிவாக மலிவாக கிடைச்சா எதையும் வாங்கிடுவியா இவ்வளவு வருடம் ஆயிடுச்சு உன் கூட போராடவே முடியல என்னென்னா தேவையே இல்லாமல் ஒரு பொருளை நூறுரூவா கொடுத்து இப்போ ஏன் வாங்கினேன் இதை திருப்பி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்குறான் சொல்கிறான்ம்மா தள்ளுபடியில் வாங்கிய பொருள் இது இன்னொரு தடவை கிடைக்காதுன்னு இருக்கட்டும் உனக்கு இப்போ கயறு எதுக்கு அவள் கேட்ட பிறகு தான் தெரிகிறது இவனுக்கு நாம் ஒரு பொருளை வாங்கிடுறோம் எதுக்கு நமக்கு உண்மையில அந்த பொருள் நிறைய நேரங்களில் நாம் வாங்குகிற பொருட்களில் அது எதுக்கு என்று யாருக்கும் தெரியாது ஆனால் விலை மலிவாக இருக்குன்னு வாங்கிடும் இவன் அதை வாங்கிட்டு மனைவியிட்ட சொல்கிறான் வாங்கிட்டு வந்துட்டேன் மாற்ற மாட்டேன் இல்லை இல்லை நீ கயரை கொண்டு போய் கொடுத்துடுவா இந்த புது வீட்டை பொறுத்த மட்டும் நான் ரொம்ப கராராக இருக்க போறேன் தேவையில்லாத எதுவும் சேரக்கூடாது இல்லைன்னா இந்த கயரை எதற்கு பயன்படுத்துவா என்று சொல்லுன்னா இவன் யோசித்து பார்க்கிறான் இவன் வாழ்க்கையில் பதினாறு அடி நீளம் உள்ள கயரை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது அப்போ ஏன் வாங்கணும் எது வாங்க வைத்தது நம்மளை அவனுக்கு ஒரு விஷயம் புரிகிறது என்ன என்றால் நம் ஆசைகளை நாம் எதை வாங்க வேண்டும் என்பதை எப்போது வாங்க வேண்டும் என்பதை நாம் முடிவு செய்வதே இல்லை யாரோ முடிவு செய்கிறார்கள் யாரோ விளம்பரப்படுத்துகிறார்கள் யாரோ உங்கள் ஆசைகளை உருவாக்குகிறார்கள் என்றால் நீங்கள் அவர்கள் ஆசைக்கு பலியாகிறீர்கள் உங்கள் தேவைக்குத்தானே நீங்கள் பொருள் வாங்க வேண்டும் ஒருபோதும் ஒரு விவசாயி இப்படி ஏமாற்ற முடியாது விவசாயி தனக்கு எது தேவையோ அதை மட்டும் தான் வாங்குவார் கூடுதலாக ஒரு பொருள் விலை கூட குறைவாக இருக்குது என்றால் வேணாம் ஏன் எனக்கு எதுக்கு எண்ணம் போயிடுவார் ஆனால் நாம் தான் எதுக்கு என்று தெரியாமலே பொருட்களை வாங்குகிறோம் இவனுக்கு தெரிகிறது நாம் தான் தவறு செய்தோம் ஆனால் இவனுக்கு இப்போது என்ன கோபம்னா ஒரு சின்ன பிரச்சனையை ஏன் இவன் விட மாட்டேங்கிறா கயிறு தான் நூறுரூவா தான் போனால் பகட்டுமே பரவாயில்லமா இருக்கட்டும் என்று ஒரு ஓரமாக வச்சுக்கலாம்ல அப்படின்ட்டு இவன் உடனே சொல்கிறான் நீ முன்னாடி ஒரு பொருள் வாங்கினேல அதை மட்டும் யூஸ் பண்ணுறியா என்ன அது வேண்டாத பொருள் தானே அப்படின்னு சண்டை போட்டுக்கிறான் இவர்கள் சண்டையில் ஒருவருக்கொரு ஒரு கோபம் வந்து புதிய வீட்டிற்கு வந்த நாளிலேயே சண்டை போட்டோன்ட்டு உடனே அந்தம்மா சொல்கிறாங்க வீடு ராசியே இல்லை காரணம் இந்த வீட்டிற்கு வந்த நாளிலே சண்டை வீடாக சண்டை போட்டுச்சு அவன் சொல்கிறான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை நல்ல வீடு தான் நல்லா தான் இருக்குது உன் வேலையை பாருன்னு திட்டிட்டு வெளியே போய் உட்காந்துடறான் கொஞ்ச நேரம் கழித்து அந்தம்மா காஃபியை தயாரிக்கிறாங்க காஃபி குடிக்கிறாங்க காஃபி குடித்த உடனே அவர்களுக்கு இருந்த கோபம் அவர்களுக்கு இருந்த அயற்சி எல்லாமே போயிடுச்சு இன்னொரு கப்பில் காஃபி எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்டே கொடுத்து நீயும் குடி அப்படிங்கிறாங்க அவனும் காஃபி குடிக்கிறான் ரொம்ப நல்லா இருக்குல்ல இந்த காஃபி பவுடர் நான் வாங்கினதே இல்லை இது எங்கே வாங்கினேன்னு கேட்குறேன் இது அந்த கடையில் தான் வாங்கினேன்னு உனா அங்கேயே இது வாங்க நல்லா இருக்குன்னு சொல்கிற சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் சாவகாசமாக நிதானமாக வீட்டின் வாசலில் ரெண்டு சேர் போட்டு உட்காந்து பார்க்குறாங்க இவ்வளோ இடம் இருக்குது விளையாடுறதுக்கான இருக்குது ஜனங்கள் இருக்குது இவ்வளோ இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறாங்க பார்த்தபோது அந்த பொண்ணு சொல்கிறா நான் தான் அவசரப்பட்டு கோச்சிக்கிட்டேன் ஒரு கயர் தானே இருந்துட்டு போதேன் எனக்கு என்ன தெரியுமா எனக்கு என்னுடைய பணி என்னை அழுத்துக்கிறது எனக்கு தலைவலிக்கிறது இல்லையா அதைத்தான் நான் உன்னிடம் சொல்ல விரும்பினேன் அதுதான் இந்த கயராக மாறிடுச்சு கயர் அல்ல இப்போ எனக்கு அதெல்லாம் இல்லை என் தலைவலி இல்லை நான் இருக்கட்டும் அப்படிங்கிறான் இவன் உடனே இல்லை இல்லை நீ கரெக்டாக தான் சொன்னேன் நான் தான் கோச்சிக்கிட்டேன் என்ன அப்படின்னா தேவையில்லாத ஒரு பொருளை வாங்கிட்டேன் உண்மையில் நூறு ரூபாயை கொண்டு ஒரு தேவையான பொருளை வாங்கியிருக்கலாம் திருப்பி வாங்கிருக்கேன் அப்படிங்கிறான் மனைவி சொல்றா கொடுக்க வேணாம் ஒரு குடும்பம் இருந்தா இப்படிதான் நிறைய தேவையில்லாத வாங்கி வச்சுக்கிட்டு தான் வேணும்ங்கிற கதை முடிந்து விடுகிறது அடித்தவரை எனக்கு தோன்றியது எங்கோ அமெரிக்காவில் ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் யாரோ சொன்ன எழுதிய ஒரு கதை இன்றைக்கு என் வாழ்க்கைக்கு பொருந்துகிறது உங்கள் வாழ்க்கைக்கு பொருந்துகிறது என்றால் நாம் நிறைய விஷயங்களை எதற்கு என்றே தெரியாமல் வச்சுக்கிட்டே இருக்கிறோம் எதற்கென்றே தெரியாமல் செய்துக்கிட்டே இருக்கும் இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தை அறிமுகப்படுத்துகிறது என்ன பாடத்தை என்றால் நீங்கள் ஒரு நெருக்கடியின் போது நீங்கள் எடுக்கிற முடிவு சரியானது அல்ல இந்த முடிவை ஒரு கப் காஃபி மாற்றிடும் கொஞ்சம் நிதானமாக அமர்ந்து யோசித்தீங்கன்னா மாற்றிடுவீங்க இன்னும் சொல்ல போனால் சாவகாசமாக அந்த வீட்டில் உட்கார்ந்துருந்து பேசியிருந்தாங்கனால மாறிடுவீங்க ஆனால் அதற்குள்ளாக நடக்கக்கூடிய சண்டை அதற்குள்ளாக நடக்கக்கூடிய சச்சரவுகள் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் அதற்கப்புறம் இவர்கள் இந்த வாழ்க்கையில் இந்த கயரை பயன்படுத்தவே வேண்டாம் என்றால் கூட பரவாயில்லை என்ற ஏன் வருது அப்படின்னா எல்லா பொருளும் ஏதோ ஒரு நேரத்தில் தேவைப்படுகிறது அது எப்போ தேவைப்படும் தெரியாது அது எப்போ வேண்டும் என்று தெரியாது ஆனால் அது மனிதனுக்கு என்னென்னால் யாருக்கோ என்றைக்கோ ஒரு நெருக்கடியில் தேவைப்பட்ட பொருட்கள் தனக்கும் தேவைப்படுமே என்று நினைத்து வாங்கி வைக்கிறான் பழைய குடும்பங்களில் அதனால் தான் எதையும் வீணாக்க வேண்டாம் என்று வைத்துட்டே இருந்தாங்க நிறைய நேரங்களில் கொடுக்காமலே அதை அப்படி காலாவதியாக்கினார்கள் ஆனால் இந்த கதை போன்ற ஒரு இலக்கியம் நமக்கு ஒரு பாடத்தை புகட்டுகிறது என்ன என்றால் மனித மனது என்பது விசித்திரமானது அந்த மனித மனது என்பது நாம் நினைப்பது போல ஒரு ஆண் பெண் சேர்ந்து வாழ்வதன் வழியாக இனிமையான வாழ்க்கையை மட்டும் வாழல சண்டையை சச்சரவுகளை பிரச்சனைகளை சந்தித்து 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 அதிலிருந்து ஒரு தீர்வை கண்டு அந்த தீர்விலிருந்து தனக்கான வாழ்க்கையை உருவாக்கி கொள்கிறார்கள் அதே விஷயத்தை தான் உலகமும் பேசுகிறது உலகமும் சந்திக்கிறது உலகம் வாழ்க்கையில் மிகப்பெரிய பெரிய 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 வெற்றிகளை பெற்ற மனிதனுக்கு அவன் பெற்ற வெற்றிகளின் காரணமாக மிகப்பெரிய உயரங்களை அடைந்திருப்பார் ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய தலைவராக இருப்பார் அல்லது ஒரு மாபெரும் அரசியல் தலைவராக இருப்பார் ஆனால் வீட்டுக்குள்ள போனேங்கன்னு வைங்க ஒரு மரியாதையும் இருக்காது நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய மனிதனுடைய வீட்டுக்கு போயிருந்தேன் அவர் என் முன்னால் என்னை உட்கார வச்சுட்டு என்ன சார் மோர் குடிப்பீங்களா அப்படின்னு குடிப்பேங்க ஒரு மோர் கொடுமா அப்படின்னு சொன்னார் நான் ஒரு ஒன்பதரை மணிக்கு அவர் வீட்டுக்கு போனேன் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருந்தேன் பன்னிரெண்டு மணி வரைக்கும் வரல கொஞ்ச நேரம் கழிச்சா அவர் சொன்னார் நானே போய் தயார் பண்ணி சார் கொண்டு வரணும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும்ல இப்படி சார் வீட்டில் என் நிலை அப்படி நான் சொன்னேன் உங்களை விட கௌரவமான வாழ்க்கையை தான் நான் வாழ்கிறேன்னு அர்த்தம் பணம் தான் அளவுக்கு இல்லைன்னா அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு பணம் வந்தால் எல்லாம் வந்துரும் நினைக்காதீங்க சார் சாதாரண குடும்பமாக நாங்கள் இந்த நகரில் ஒரு சின்ன இடத்துல இருந்து வாழ்க்கையை தொடங்கினோம் அப்போ எங்கள் வீட்டில் எந்த நேரம் யார் வந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க சார் சாப்பாடு போடுவாங்க சார் பணம் வர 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 பணம் வந்துருச்சு எல்லாம் வந்துருச்சு மனது மாறிடுச்சு சார் இப்ப அவர்களுக்கு யாரையும் அவங்க கூட்டிட்டு வருவான் ஆனால் வர்றவனுக்கு எல்லாம் மோரி டீ கொடுக்குது வேலையா அப்படின்னு அவங்க நினைக்கிறார்கள் உண்மையில் அந்த அன்பு உள்ள பெண்ணுடைய மனதில் இருந்த அன்பு ஏன் மறைந்தது இனி தேவையில்லை நீ இந்த உலகம் தேவையில்லை இந்த மனிதர்கள் தேவையில்லை அவருக்கு வேணும் அவருக்கு வேணும்னா அவர் கடையில் வாங்கி கொடுக்கட்டும் இல்லைன்னா அவர் செய்யட்டும் அந்த மரியாதையை அவர் தன் பணத்தை கொண்டு பெற்றுவிட முடியுமா அல்லது மரியாதையை தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு நிலைநாட்டி விட முடியுமா முடியவே முடியாது அதனால்தான் நிறைய பெரிய மனிதர்களுடைய வீடுகளில் அவர்கள் உண்மையில் உலகத்திற்கு பெரிய மனிதர்களாகவும் உள்ளுக்குள் வருத்தமான இன்னும் சொல்லப்போனால் வெடியே பகிர முடியாத துயரத்தோடும் இருக்கிறார்கள் உலகம் அவர்களை நமக்கு அடையாளம் காட்டுகிறது ஒரு விதம்தான் என்றால் புத்தகமும் இலக்கியமும் தான் அவர்களுடைய மறுபக்கத்தை அறிமுகம் காட்டுகிறது அந்த மறுபகத்தை அறிமுகம் காட்டும் போது அது என்ன நமக்கு ஒரு பாடத்தை சொல்லுகிறது என்றால் எல்லோருக்குள்ளும் போன்ற துயரங்கள் இருக்கிறது எல்லா தந்தையும் பிள்ளையினுடைய திருமணத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள் சீனாவில் ஒரு பழமொழி இருக்கிறது என்னென்றால் ஒரு பெண் பிறந்தவுடனே தந்தை போய் அந்த கோவிலில் வணங்கும் போது சொல்லுவாராம் இவளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் ஆயிரம் கோவில்களை நான் வணங்க வேண்டும் சொல்லுவாராம் இன்றைக்கு அவள் பிறந்த இன்னைக்கு ஏனென்றால் ஒரு தந்தைக்கு ஒரு பெண் பிறந்த அன்றே அவளுக்கு நல்ல இடத்துல திருமணம் செய்யணுங்கிற அந்த பொறுப்பும் அந்த கவலையும் வந்துடுது மனதில் தந்தையின் பெரும்பான்மையான தந்தைகள் பையன்களை பற்றி அல்ல பிள்ளைங்களை பற்றி கவலைப்படுத்தியே இருக்கிறாங்க ஆனால் வாழ்க்கை பாருங்கள் இப்படி கவலைப்பட்ட அத்தனை தந்தைகளுக்கும் ஒரே விடையைத்தான் தந்திருக்கிறது அவர்களை தோற்கடித்திருக்கிறது அவர்கள் கவலை நிஜம்தான் என்று நிரூபித்திருக்கிறது மிக குறைவான பெண்களுக்கு தான் நல்ல வாழ்க்கை கிடைத்திருக்கிறது நிறைவான வாழ்க்கை கிடைத்திருக்கிறது உண்மையில் அப்படி ஒரு வாழ்க்கையை அவர்கள் கனவு காணுகிறார்கள் எல்லோருக்கும் ஒரு வாழ்க்கை என்றால் அந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் ஏன் இப்படியானது என்றால் தெரியவே தெரியாது எந்த காரணம் அந்த தந்தை மிக நன்றாக வளர்த்தார் மிக நன்றான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தாள் ஆனால் அவளுக்கு அந்த வாழ்க்கை இனிமையாக இல்லை அந்த கவலையுற்ற தந்தையினுடைய மனதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு சாக்ஸ் கிங் லேயர் வேணும் நீங்கள் கிங் லேயரை படித்தால் உங்களுக்குள் அந்த லேயர் இருக்கிறதை நீங்கள் உணர்வீர்கள் உங்களுக்கே கிடைக்க வேண்டிய உங்களுக்கே அடைய வேண்டிய ஒரு உயரத்தை அடைய போகிற நாளில் நீங்கள் அதை குறுக்கு வழியில் அடைவீர்கள் என்றால் நீங்கள் ஒரு மேக்பத்தை படிப்பீர்கள் எத்தனையோ இடங்களுக்கு போகிறோம் போகிற பயணம் அல்ல வீடு திரும்புகிற பயணம் தான் இனிமையானது நான் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுக்கு போகும்போது சந்தோஷமா போவேன் திரும்பி வரும்போது சென்னையின் மீது விமானம் கொஞ்சம் தாமதமாக பறந்தால் கோபம் வரும் தேவமா வீட்டில் கொண்டு போய் விட்டுருப்பா அப்படின்னு அதுவும் சில நேரங்களில் பனி மூட்டம் இருக்கிறது என்பதால் விமானம் சென்னையின் மீது எப்படி பறந்துகிட்டே இருக்கும் அழகான சென்னையை பார்க்க முடியும் அந்த விமானத்தில் இருந்தபடி அப்படி நேரம் வீட்டில் குதிச்சிட முடியாதா என்று தோணும் ஏன் காரணம் என்ன என்றால் வீடு திரும்புவது என்பது மனிதனுடைய மனதிலேயே போன ஒரு விஷயம் உலகிலே பெரும் கிரேக்க இதிகாசம் ஒடிசி கிரேக்க இதிகாசங்கள் எல்லாமும் பேசுவது வீடு திரும்புவதை பற்றி தான் அதிலும் போர் முடித்து வீடு திரும்புகிறார்கள் இல்லையா அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியாது அணங்களுக்கு அப்புறமும் வீடு திரும்பி மீண்டும் மனைவி மக்களோடு வாழ முடியாதா என்று தெரியாது வீடு திரும்புவது தான் மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் இலக்கியம் திரும்ப திரும்ப மனிதனுக்கு வீடு திரும்புவதை பற்றியே பேசிட்டு ஒவ்வொரு நாளும் அதை பெண்கள் உணர்ந்திருக்கிறார்கள் அவர்கள் சொல்றாங்க என்ன அப்படின்னா வீட்டிலேருந்து வெளியே போறது சரி திரும்பி வந்துடு தான் போயிட்டு வாரேன்னு சொல்லுங்க போயிட்டு வர்றேன் நீ திரும்பி வந்துடணும்னு ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால் நீங்கள் படியை விட்டு இறங்கி போவது ஈஸி திரும்பி வர்றது ஈஸியே இல்லை பலர் திரும்பி வராமலே போயிருக்கிறார்கள் அடுத்து என்ன நடக்கும் என்றே தெரியாமல் போயிருக்கிறது அதனால்தான் திரும்ப திரும்ப ஒரு வீடு மனிதனை பொத்தி பாதுகாத்து வைத்துக் கொள்கிறது இதற்குள்ளாகவே நீ வாழ்ந்து விடு என்றால் ஆனால் உலகம் அப்படி இல்லையே இடையே நீங்கள் போகத்தானே வேணும் வெளியே போகிற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏன் இவ்வளவு பண்டிகை நாட்களில் ஆசை ஆசையாக வீடை நோக்கி திரும்பி வர்றாங்க அங்கே வசதி இல்லை என்றால் இல்லை வீடு ஏதோ ஒரு இதத்தை தருகிறது இந்த மனதை புரிந்து கொள்வது இந்த மனதினுடைய இன்பங்களை எடுத்து சொல்வதுதான் நல்ல புத்தகத்தின் அழக பர்மாவில் யுத்தம் நடந்தது இரண்டாம் உலக பொருள் உங்களுக்கு தெரியும் அப்போ ஜப்பான் குண்டு போட்டாங்க மொத்த பர்மாவில் வசித்த தமிழர்களும் அந்த வீடு இழந்து வந்தாங்க நம்ம ஊரில் கூட பர்மா காலனி இருக்குது பர்மாவிலிருந்து பிழைக்கிறதுக்காக வந்த தமிழ் மக்களினுடைய ஒதுக்கப்பட்ட இடம் அது சென்னையில் போனால் பெரிய பர்மா பசார் இருக்குது எல்லா ஊர்லேயும் பர்மா செட்டில்மெண்ட் இருக்குது அந்த பர்மாவிலிருந்து பிழைப்பதற்காக வந்த தமிழர்களில் ஒரு தமிழர் எப்படி நாங்கள் ரங்குனியிலிருந்து நடந்தே தமிழ்நாட்டிற்கு வந்தோம் என்று நடந்து வந்த கதையை எழுதியிருக்கிறான் அதற்கு வேறு ஒன்றும் பெரிய டாக்குமெண்ட்ரி கிடையாது எந்த சினிமாவிலும் அது காட்டப்படவில்லை ஆனால் சாமிநாத சர்மா என்ற ஒரு எழுத்தாளர் பர்மாவிலிருந்து தன் மனைவியோடு எப்படி பாம்பு போடப்பட்ட அந்த விமானங்கள் குண்டு மழை பொழிந்து நகரமெல்லாம் இடிபாடுகளாகி வீடு அழிந்த நிலையில் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மொத்த பர்மாவிலிருந்தும் நடந்தே கூட்டம் கூட்டமாக தமிழர்கள் திரும்பி வந்தோம் என்ற உண்மை கதையை எழுதியிருக்கிறார் அது நம் வாழ்க்கை கதை இல்லையா நம் மூதாதையர்கள் அடைந்த துயரம் தானே உங்கள் தாத்தாவில் ஒருவர் அங்கே பிறந்தவர் அங்கே இருந்தவராக வணிகம் செய்வராக இருந்தால் அது உங்கள் கதை இல்லையா நீங்கள் அதை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும் என்ன என்றால் ஒரு நெருக்கடியின் போது மனிதர்கள் எந்த நம்பிக்கையில் நடந்து செல்கிறார்கள் அவர் சொல்கிறாரே எனக்கு ஊருக்கு போய் சேருவோம் நம்பிக்கையே இல்லை ஆனால் வாழ்க்கை எங்களுக்கு உண்மையில் அனுமதித்தால் அந்த கருணை எங்கள் பக்கம் இருந்தால் நாங்கள் போயிடுவோம் நம்பினோம் ஏன்னால் வழியில் சாவதற்கு அவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு அவர்கள் நடக்கிறார்கள் கூட்டம் கூட்டமாக நடக்கிறார்கள் அப்படி நடக்கிற நேரத்தில் கையில் காசு இல்லாமல் நடக்கிறார்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் கையில் காசு இல்லாமல் நீங்கள் இங்கிருந்து உங்கள் தெருமுக்கு கூட பய எப்படிங்க போகிறதுன்னு ஆனால் கையில் காசு இல்லாமல் வீடு இழந்த ஒரு கணவான் மனைவி நிறைய தமிழ் குடும்பங்கள் மொத்தமாக நடந்து போகிறாங்க இவருக்கு ஒரு பயம் வழியில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணுன்னா ஒரு மருத்துவ செலவுக்கு வேணும்னா ஏதாவது உதவி தேவைன்னா பணம் வேணும் இல்லையா ஒரு நண்பரை தேடி போய் கேட்கிறார் நான் பழைக்கிறதுக்காக போகிறேன் என்னன்னு தெரியல எனக்கு ஏதாவது பணம் கொடுப்பா அப்படின்னு அந்த நண்பர் சொல்கிறார் கேட்காத ஆள் வந்து கேட்டிருக்கீங்க எனக்கு என்ன செய்யணும் தெரியல பணத்தை எடுத்துக்கோங்க என்று பணப்பெட்டியை அவர் முன்னாடியே வைக்கிறார் சாமிநாத சர்மா மிக அழகாக எழுந்திருக்கிறார் நண்பர்களை என்ன அப்படின்னா பணப்பெட்டியை உங்கள் முன்னால் வைத்தால் எவ்வளவு எடுப்பது என்று உங்களுக்கு தெரியாது என்கிறார் நிஜத்தில் ஒருவர் உங்களுக்கு முன்னாடி பசை கொடுத்து இதிலிருந்து பணத்தை நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு எடுக்கன்னு தெரியாது அவர் சொல்ற நீங்களே கொடுங்களேன் நீங்க எடுத்துக்கோங்க உங்கள் நெருக்கடிக்கு எவ்வளவு பணம் தேவை என்று நினைக்கிறீர்களோ அவ்வளவு பணத்தை என் பணப்பட்டியிலிருந்து எடுத்துக் சாமிநாத சர்மா நூத்தி அறுபது ரூபாய் மட்டும் எடுத்துக்கொள்கிறார் நான் பிழைத்து வருவதற்கு இவ்வளவு போதும் என்று அவர் சொல்றார் அதை எடுக்கும் போது மனதுக்குள் சொல்லிக்கொண்டேன் ஊருக்கு போய் வேலை செய்து நான் அடைக்க வேண்டிய முதல் கடன் இதுதான் என்று அப்போ கூட அது ஒரு ஒருவர் கொடுத்த கொடை அல்ல ஈகை அல்ல கடன் அந்த பணத்தில் அவர்கள் கிளம்புறாங்க ஊர் ஊராக போகிறாங்க ஒவ்வொரு ஊரிலும் யாரோ வரவேற்கிறார்கள் அந்த புத்தகத்தை படிக்கும்போது அது வந்து எனது பர்மீய வழிநடை பயணம் என்ற ஒரு புத்தகம் தமிழில் கிடைக்குது புத்தகமாக இருக்குது அந்த புத்தகம் இணையத்தில் இலவசமாகவே கூட கிடைக்கிது அதை நீங்கள் படித்தால் தெரியும் என்னென்னா வழிமுழுக்க இவர்களை ஆதரித்து உணவு கொடுத்து தங்க எல்லாம் பர்மாவை சேர்ந்த எளிய விவசாயிகள் அவர்கள் யாரோ கஷ்டப்பட்டு நடந்து போறாங்க யாரோ அவங்க சொந்த ஊருக்கு போகிறாங்க எங்க தோட்டத்தில் வந்து சாப்பிடுங்க எங்க இடத்துல வந்து தங்குங்கன்னு தங்க வச்சு சாப்பாடு கொடுத்து அவர்களை ஓர் இடம் விட்டு இடம் போறாங்க இன்னொரு இடத்தில் யார் இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து யார் இவர்களை அனுப்பி வைக்க வேண்டுமோ அவர்கள் இவர்களை சுரண்டுகிறார்கள் இவர்களுடைய நகைகளை பறிக்கிறார்கள் இவர்கள் கொண்டு போன பொருட்களே அபகரித்துக் கொள்கிறார்கள் இவர்களுக்கு தனக்கு பாதுகாப்பு தர வேண்டியவர்கள் தங்களிடம் பொருளை பறிக்கிறார்கள் நெருக்கடியில் தான் நண்பர்களை எல்லா மோசமான செயல்களும் நடக்கிறது ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அந்த விபத்தில் உதவி செய்வதற்கு பத்து பேரும் உன் விபத்தில் கிடைக்கக்கூடிய பொருளை திருடுவதற்கு இருபது பேரும் போறான் அவர் சொல்லுகிறார் அப்படியே மாறி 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 வந்து இந்திய எல்லையை காணுகிறார்கள் பல நாட்கள் நடந்து இந்திய எல்லையை பார்த்தபோது அவர் சொல்லுகிறார் இந்திய எல்லை என்ற பெயரை பார்த்த உடனே எனக்கு கண்ணீர் வந்தது என்கிறார் உங்களுக்கும் எனக்கும் அதை பார்த்து கண்ணீர் வராது காரணம் அந்த நெருக்கடியும் அல்ல இந்தியா என்பது நமக்கு ஒரு சொல் மட்டும்தான் ஆனால் நீங்கள் இந்த நெருக்கடியை உணர்ந்திருந்தால் இந்த தேசம் உங்களுடையது என்று நீங்கள் உணர்கிற தருணம் எப்போது தெரியுமா அந்த எல்லையை தொடுகிற போது இது என் தேசம் நான் இந்த தேசத்தைச் சேர்ந்தவன் என் ஊர் எங்கோருக்கு அவர் இந்திய தேசத்துக்குள்ள வந்துடுறாரு இங்கே இருக்கக்கூடிய ராணமும் அவர்களை விசாரிக்கிறது சேர்க்குது அவங்க சொல்கிறாங்க நீங்களாம் தெக்க உள்ளவங்க இல்லையா அப்போ அவருக்கு டக்குன்னு திரும்பி இந்தியா சொல்லுங்கிருச்சு ஆமாங்க நாங்கள் வந்து எங்கள் ஊரெல்லாம் சென்னை அங்கே இருக்கிறோம் அப்படின்னு ரயில் ஏறி போங்கலுங்கிறாங்க வந்த மக்கள் உடனடியாக ரயிலேறி ஊருக்கு வந்துடணுங்கிறாங்க இவங்க ஒரு நாள் தங்கி போகலாமே வேண்டாம் இந்த ரயில் ஒரு வேலை கிடைக்காம போகலாம் ஊருக்கு போவதற்குள்ளே எதாவது நடந்துடலான்னு கிளம்பி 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 வந்து ஊர் வந்து சேர்ந்து திரும்ப ஒரு வேலை பார்த்து திரும்பி புத்தகம் எழுதி திரும்ப இந்த வாழ்க்கையை எழுதியிருக்கிறார் இவ்வளவு நெருக்கடிகளுக்குள்ளாடியும் அவர் செய்த ஒரு பணி மகத்தானது என்ன அப்படின்னா ஊர் விட்டு ஊர் போகிற உயிர் பிழைப்பதற்கான பயணத்திலும் கூட அவர் சாக்ரட்டிஸ் எழுதிய ஒரு புத்தகத்தை கையில் வைத்து கொண்டு பத்து பத்து பக்கமாக ஒவ்வொரு ஊருக்கும் மொழிபெயர்த்துக்கிட்டே போறார் எந்த இடத்தில் மொழிபெயர்க்கிறார் வாருங்கள் நாளைக்கு உங்க தலையில குண்டு போட்டுருவான் அந்த வீட்டில் ஒரு இரவு உட்கார்ந்து கொண்டு ஒரு பத்து பக்கம் சாகர்டீச மொழிபெயர்க்கிறார் அப்படி மொழிபெயர்த்து கொடுத்த புத்தகங்களை தான் நண்பர்களே இந்த புத்தக கண்காட்சி வச்சிருக்கு அதை படித்துத்தான் நீங்களும் நானும் உருவாகி இருக்கிறோம் அந்த சாமிநாத சர்மா தான் கார்ல் மார்க்ஸை பற்றி எழுதியிருக்கிறார் அவர்தான் ஹிட்லரை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறார் அவர்தான் உலகத்தின் புகழ்பெற்ற கிரேக்க வரலாறு எழுதியிருக்கிறார் இவ்வளவும் எழுதிய சாமிநாத சர்மாவை யாருக்கும் அவர் எப்படி இருப்பார் என்று கூட தெரியாது காரணம் என்ன என்றால் அவர் நட்சத்திரம் அல்லையே அவர் எந்த புகழ் வெளிச்சத்திலும் இல்லையே ஆனால் ஒரு தமிழ் அறிஞர் இன்னும் சொல்லப்போனால் ஒரு பத்திரிகையில் இருக்கக்கூடியவர் ஒரு எழுத்தாளர் தன் வாழ்வின் எல்லா துயரங்களுக்கு அப்புறமும் அவர் ஒரு வெளிச்சத்தை ஏந்தி சென்றிருக்கிறார் என்றால் அந்த வெளிச்சம் இலக்கியம் தான் அவர் உண்மையில் சாக்ரெட்டு செய்தான் தன்னுடைய வெளிச்சமாக கையில் வச்சு கொண்டு போயிட்டே இருக்கிறார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஏதோ ஒரு சமூகத்தில் சாக்ரட்டிஸ் பேசி உருவாக்கி அந்த சமூக சிந்தனைகளை எல்லாம் தமிழ் மக்கள் படிக்க வேண்டும் தமிழ் மக்களுடைய மனதில் அந்த சிந்தனைகள் போய் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஆசை அந்த மனிதனுக்கு கடைசி வரை இருக்கிறது அவர் தன் பயணத்திலேயே அந்த புத்தகத்தை மொழிபெயர்த்திருக்கிறார்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் இப்படி ஒவ்வொரு தமிழ் நூலுக்கு பின்னாலும் உலகம் மரியாத கதை இருக்கிறது ஆனால் அந்த நூல்களுக்கு நாம் வீடும் இடமில்லை என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை என்ன அவங்க யோசிச்சு பாருங்கள் அவன் ஒரு தானே இது செய்கிறார் மற்றவரை போல அவர் வேற ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு போயிருந்திருக்கலாம் ஆனால் அவர் ஏன் ஒரு மொழிக்காக அந்த மொழி பேசுகிற மக்களுக்காக இன்னும் சொல்லப்போனால் தன் வாழ்வினுடைய அரிய கடனாக அதை செய்திருக்கிறார் இப்படி ஒவ்வொரு தமிழ் புத்தகத்திற்கு பின்னாலும் அதை எழுதிய எழுத்தாளனுடைய ஒரு மாபெரும் வாழ்க்கை கதை இருக்கிறது அவனை வீடு பெரும்பாலும் அங்கீகரிக்கவே இல்லை உலகம் ஒரு எழுத்தாளனை கொண்டாடி இருக்கிறது பெரும்பான்மை எழுத்தாளர்களில் அந்த எழுத்தாளர்களை வீடு அவரை அங்கீகரிக்கிறேன் அவருடைய சொந்த பிள்ளைகளையே அவரை கைவிட்டு விட்டார்கள் எனக்கு தெரிந்த ஒரு எழுத்தாளர் இறந்தார் அவருடைய இறுதி சடங்கிற்காக நாங்கள் போனபோது ஒரு பையன் சொன்னார் எங்கள் அப்பா புக்கெல்லாம் உள்ள கிடக்கு எல்லாத்தையும் தூக்கி வெளியே எறிஞ்சிடுவேன் யாருக்காவது தேவைன்னா எடுத்துக்கோங்கன்னு சொன்னார் எங்களுக்கு கேட்கவே கண்ணீராக இருந்தது என்ன என்றால் அந்த புத்தகங்களை உங்கள் தந்தை எத்தனை காலம் ஆசை ஆசையாக வாங்கி படித்து சேகரித்து வச்சிருக்காரு உங்களுக்கு அது முக்கியம் இல்லையா என்றால் அவர் சொல்கிறார் எங்கள் அப்பாவே முக்கியம் இல்லைங்க அப்புறம் அவர் படித்த புக்கு மட்டும் என்ன முக்கியம் எங்கள் அப்பா மட்டும் ஒழுங்காக ஒரு வேலைக்கு போய் சம்பாதித்து தேவையான செல்வங்களை திரட்டி வைத்திருந்தால் போதும் இவர் வேண்டே வேணாத வேலைகளை புத்தகம் எழுதுகிறேன்னு சொல்லி என் அம்மாவை கஷ்டப்படுத்தி எங்களை கஷ்டப்படுத்தி வறுமையில் ஆழ்த்தி இவருக்கு நூறு வருஷம் கழிச்சு ஆயிரம் வருஷம் கழித்து செலவிக்க போறாங்கன்னா என்ன நான் சொன்னேன் உங்களுக்கு தெரியல ஒரு நகரத்தில் அந்த நகரத்தில் வாழ்ந்த கோடான கோடீஸ்வரர்கள் எல்லாம் காணாமல் போயிட்டாங்க தமிழ்நாட்டில் மாபெரும் மன்னர்களாக இருந்த சேர சோழ பாண்டியர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியாது ஆனால் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த கம்பர் இருக்கிறார் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த கபிலர் இருக்கிறார் பரணர் இருக்கிறார் தமிழனுடைய இலக்கியம் போறாருக்கு அன்றைக்கு அரசாண்ட மன்னர் இல்லையே காலம் ஒரு பதிலை நமக்கு சொல்லுகிறது கலை இலக்கியத்திற்காக தன் வாழ்க்கையை ஈந்தவர்கள் காலத்துக்கு அப்பாலும் இருந்துகிட்டே இருப்பாங்க நாங்கள் எல்லாம் பாரதியை படித்தவர்கள் நாங்கள் எல்லாம் பாரதிதாசனை வாழ்த்திருக்கிறோம் புதுமைப்பத்தனை படித்திருக்கிறோம் என்றால் அவர்கள் எல்லாம் நம் உறவினர்களா என்ன இல்லையே ஆனால் அவர்கள் புகழை நாம் ஏன் ஓங்கி உயர்த்தி பிடிக்கிறோம் என்றால் அவர்கள் தொடர்ந்து தலைமுறையாக இந்த வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கிறது இந்த வீடும் உலகமும் இருக்கக்கூடிய இடைவெளியை இன்றைய தொழில்நுட்ப சாதனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சுண்ணதாகிட்டே வருது ஒரு ஃபோன் இருந்தால் போதும் இன்னும் மனுஷனே தேவையே இல்லை என்ற இடத்துக்கு வந்துட்டாங்க ஆனால் உண்மை எப்படி இல்லை என்பதை ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் தேடி சென்று பார்த்து மௌனமாக அவன் அருகில் உட்கார்ந்திருப்பது போன்ற வேறு ஒரு தோழமை ஒன்றுமே கிடையாது ஒரு நெருக்கடியின் போது நீங்கள் மௌனமாக அவர் பக்கத்தில் போய் நின்று கை போட்டு நான் இருக்கேன்னு சொல்கிறீங்களே அந்த இரண்டு வார்த்தைகளுக்கு நிக்கிறையே கிடையாது ஒரே ஒன்றை சொல்லி என் முறையை முடிக்கிறேன் என்னுடைய நண்பர் ஒருவர் நிறைய சொத்து வைத்திருந்தார் அவருக்கு பிள்ளைகளோடு பிரச்சனை பிள்ளைகள் அவரை கவனிக்கவில்லையே என்று பிள்ளைகள் சொத்தை எழுதி தான் தந்தையை கவனிப்போனான் இந்த தந்தை என்ன செய்தார் என்றால் அப்படியெல்லாம் இல்லை ஒவ்வொரு நாளும் திரைப்படத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒருவர் ஒரு உதவி இயக்குனராக இருக்கக்கூடியவர் ஒருவர் இவரை தேடி போய் பார்ப்பார் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மனம் விட்டு பேசுவார்கள் பேசுகிற நேரத்தில் எல்லாம் அவர் வந்து அந்த மகிழ்ச்சி அடைந்தார் என்ன அந்த பையன் வந்து பார்த்தா சந்தோஷமாக இருக்கு சார் ஒவ்வொரு நேரம் வந்து பார்த்தோன்னே பெத்த தகப்பனை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறான் சார் மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறான் சார் உதவி செய்கிறான் சார் ஒன்றும் இல்லைனாலும் நான் சொல்றதை இனிமையாக கேட்குறான் சார் அந்த பையனை பிடிச்சிருக்கு சார்னு அந்த பையன் பிறந்த நாளுக்கு உடைகள் வாங்கி கொடுத்தார் அந்த பையனுக்கு தேவையான உதவிகள் பண்ணார் அப்போ மாத செலவுக்கு அவனுக்கு பணம் போட்டு விடுவார் அந்த பையன் சொன்னான் சார் நான் ஒன்றுமே பண்ணல சார் சும்மா போய் அவர் முன்னாடி உட்காந்துருப்பேன் அவர் சொல்கிறத கேட்பேன் அவருக்கு ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் பண்ணி கொடுப்பேன் அவ்வளோதான் சார் அப்படின்னு அவர் இறந்து போனார் இறந்து போகும்போது அவர் ஒரு உயிர் எழுதி விட்டு இறந்திருக்கிறார் எல்லா சொத்துக்களையும் அந்த பையன் பேர்ல எழுதிட்டார் அந்த பையன் சொல்கிறான் வாழ்நாளில் நூறே நூறு சொற்களை அவருக்கு செலவழித்திருக்கிறேன் இவ்வளவு பெரிய சொத்து எனக்கு கிடைத்திருக்கிறது ஆனால் சொற்களினுடைய மகத்துவமே தெரியாமல் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்களே இவர் யார் என் உறவினரா என்ன என் குடும்பத்தில் கூட இதை எழுதி வைப்பார்களே தெரியல அவங்க பிள்ளைங்க இவர் மேலே கேஸ் போட்டாங்க இந்த பையன் அலை அது வேற விஷயம் ஆனால் ஒருவருக்கு நூறு இனிய சொற்களை ஆறுதலான சொற்களை அரவணைத்து செல்லுகிற சொற்களை ஒருவர் கொடுத்தாலே போதும் அவர் எல்லாவற்றையும் தர தயாராக அந்த சொற்கள் தான் நண்பர்களே புத்தகங்களாக உருமாறி இருக்கின்றன அந்த சொல்லின் வெளிச்சம் உங்களை வழிகாட்டும் என்று சொல்லி இந்த இனிய தருணத்துக்கு நன்றி தெரிவிக்கிறேன் மன